படித்ததில்பிடித்தது. அவனிடம் எனக்கு தெரிந்த யாருடைய முகச்சாயலும் இல்லை. ஆனால் உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லும் போது மட்டும் அவன் முகம் என் அப்பாவின் சாயலாக தெரிகிறது. மிகப்பெரிய சொத்து எதுவென்றால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதே எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறும் ஒரு உறவுதான். தூற்றுவோர் துணை நிற்கப் போவதில்லை. வாழ்த்துவோர் வழி சொல்லப் போவதில்லை. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ தாழ்வோ தனித்து நின்று வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மாற்றங்களை ஏற்றுக்கொள். யாரிடமும் போராடாதே. எவரிடமும் விவாதிக்காதே. வாழ்வது சில காலம். நடப்பது நடக்கட்டும் என அமைதியாக கடந்து செல். வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷங்களை இழந்தவர்களுக்கு மட்டும் தான் தெரியும் அன்பு எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்று. பிரச்சனை ஒன்று தான் வரும்போது தனியாகத்தான் வரும். அதை நாம் தான் விதவிதமாக கற்பனை செய்து குட்டி போட வைக்கிறோம். வேஷம் போட்டவர்கள் இங்கு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கிறார்கள். பாசம் வைத்தவர்கள் தான் பைத்தியம் ஆகிறார்கள். தன்னை அறிவாளி என காட்டிக் கொண்டே மற்றவரை தாழ்த்தி பேசியும் தன் பெருமையை உயர்த்திக் கொள்வதும் மனிதனின் அறியாமை குணமே. உறவுன்னு சொல்லிக்க ஆயிரம் பேர் இருக்கலாம். ஆனால் உணர்வை புரிந்து கொள்ள ஒருத்தராவது இருக்கணும். அப்போது தான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இவ்வுலகில் அன்பை விட சிறந்த குணமில்லை. கல்வியை விட சிறந்த பாதுகாப்பில்லை. தன்னம்பிக்கையை விட சிறந்த துணையில்லை. அறிவை விட சிறந்த வழிகாட்டி இல்லை. நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகு. எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவர்களிடம் கற்றுக்கொள். எப்படி இருக்கக்கூடாது என்று கெட்டவர்களிடமிருந்து கற்றுக்கொள். ஒருவருக்காக வாழ துணிந்துவிட்டால் அவருக்காக மாறவும் தயாராகி விடுங்கள். ஏனென்றால் அப்போது தான் காதலின் ஆழமான நாட்களை அழகாக மாற்ற முடியும். நான் இப்படித்தான் இருப்பேன் உனக்காக மாற முடியாது என்றால் அந்த காதல் தோல்வியில்தான் முடியும். உன்னிடம் உரிமையுடன் சண்டையிட்டவள், உன் நேரத்தை கேட்டு கோபப்பட்டவள் இன்று அமைதியாகிவிட்டாள் என்றால் பேசி பயனில்லாத இடத்தில் மௌனம் சிறந்தது என்று உணர்ந்துதான்.
சிறந்த துணை என்பது உடனிருப்பதோ உணவளிப்பதோ உடையளிப்பதோ கிடையாது. எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பதுதான்.